Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா VEG BRIYANI தான் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நான் அந்த நாலு வெஜிடபிள் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் வந்து பெருசாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோம் பிரியாணி. அது தக்காளி ஒன்று, கொஞ்சம் மல்லித்தழையும் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து துபார் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன பிராண்ட் வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கல்பாசி, ரெண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நம்ம பெருசாக வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை இதில் போட போகிறேன். அதை போட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே எடுத்து அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இது ஓரளவு நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மல்லித்தழையும் புதினாவும் போட போகிறோம். அதில் போட்டு வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ புதினாவும் மல்லித்தழையும் போட்டாச்சு. இது போட்டு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க உடனே அடுப்பை. கொஞ்சம் ஆற வச்சு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம பொடிசாக வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ அதில் வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் ஓரளவு வதங்கட்டும் வெங்காயம். அப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. ஓரளவு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் கொட்டிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதை போட்டு இது நல்லா வதங்கினதும் நம்ம வெட்டி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் இதில் போட்டு வதக்க போகிறோம்.
எல்லா காயும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க நல்லா. நான் வந்து அரிசி ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம அரை டம்ளருக்கு வந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். மொத்தம் ரெண்டே கால் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம் இன்றைக்கி. உப்பு போட்டுக்கோங்க. ரைஸை போட்டுட்டு நான் வந்து ஒன்றரை டம்ளருக்கு ரெண்டே கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கோங்க. மல்லி புதினா ரெண்டுமே கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி நாலு விசில் வைக்க போகிறோம் இன்றைக்கி. நாலு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஒரு மணி நேரம் குளிர் காற்று இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.